கேள்வி: தெருவில் திரிகிறார்கள் அங்குமிங்கும், மனநிலை சரியில்லை போல் தெரிகிறது, இவர்களை ஞானிகள் என்று எப்படி கொள்வது? இல்லை, ஞானிகளை எப்படி அடையாளம் கண்டு கொள்வது? ஆய்ந்தறிய வல்லாத ஞானம் ஞானமல்ல. அங்கும் இங்கும் திரிபவர்கள், மௌனமாக திரிந்து கொண்டிருப்பவர்கள் ஞானிகள் என்று அத்வைத வேதாந்த வழி நாம் அவர்களின் அறிவை ஆய்ந்து அறிய வல்லாது இதை நாம் தெரிந்து கொள்வது மிக கடினம். மௌனமாக இருப்பவர்களை, அங்கங்கு திரிபவர்களை சித்தர்கள் என்றும் ஞானிகள் என்றும் சிலர் பித்தர்கள் என்றும் மனோநிலை சரியில்லாதவர்கள் என்றும் உரைப்பது சமூகத்தில் சகஜமே. இவர்களில் ஞானியர் யாவர்? இருமை அறிவற்று உண்மை மெய்யறிவாம் அத்வைத அறிவை உற்றவர்களே ஞானியர்களாவார்கள். அவர்கள் இந்த வேஷத்தில் தான் இருப்பார்கள் என்பதில்லை. சமூகத்தில் நம்மை போன்றே சகல காரியங்களையும் செய்து கொண்டு சகல விதமான கர்மங்களையும் செய்து கொண்டும் இருப்பார்கள். வெளியே தெரியாது. கைவல்யம் அடைந்தவர்கள் இந்த கர்மத்தில் தான் இருக்க வேண்டும், அந்த கர்மத்தில் தான் இருக்க வேண்டும், அந்த வேஷத்தில் தான் இருக்க வேண்டும், இந்த வேஷத்தில் தான் இருக்க வேண்டும் என்பதும் இல்லை. இருமை துவைத அறிவாம் ஜீவபாவ அஜ்ஞான அறிவை ஒழித்து தன்னிலை பெற்றவர்கள் எந்த கர்மத்தையும் செய்து கொண்டு எப்படியும் உலாவி வருவார்கள். அவர்களுக்கு எந்தவித தோஷமும் வரப்போவதும் இல்லை. உண்மையை ஆய்ந்து ஆய்ந்து தன் மனமகந்தை புத்தி அகங்காரத்தை உள்ளொடுக்கி தான் ஜீவன் அல்ல தானே சிவன் என்று அறிந்து உலாவக்கூடிய முக்தர்கள், முக்த புருஷர்கள், ஞானிகள், பக்குவிகள், இன்னும் முமுட்சுக்கள் என்று பலர் இந்த சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் சென்று அணுகுவது, அவர்கள் எந்த வேஷத்தில் இருந்தாலும் அவர்களிடம் ஞானம் பிரகாசிக்கிறதா என்ற உண்மை தத்துவத்தினை ஆழ்ந்து ஆழ்ந்து அவர்களிடம் நாம் பேசித்தான் தெரிந்து கொள்ள முடியுமே ஒழிய, எங்கோ மனநிலை சரியில்லாமல் அங்கும் இங்கும் அலைபவர்களுக்கெல்லாம் ஏதோ பானங்களை வாங்கி கொடுத்து அவர்களின் அருளை பெறுகேன், அவர் சித்தர் இவர் புத்தர் என்றெல்லாம் சொல்வது சாலச் சிறந்தது. அறிவுள்ள ஒரு செயலும் அல்ல, ஞானத்தை அறிய வல்ல செயலும் அல்ல என்பதனை ஆழ்ந்து ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ மகிமை நடக்கிறது, அற்புதங்கள் நடக்கிறது என்று சில பேர் சிலருக்கு கூட்டங்கள் சேரும்.
அவையெல்லாம் உண்மையில் நடக்கிறதா நடப்பதில்லையா என்பதற்கு அவரவர்களின் மனோநிலையும் மனோ நம்பிக்கையும் தான் காரணம். சான்றோர்கள் உரைப்பார்கள், காக்கா உட்கார பணம் பணம் விழுந்தது போலே என்று. அது போலத்தான் இதெல்லாம் விதி வினை பயனாக உங்களுக்கு நடக்க வேண்டியது நடந்தே தீரும். இதை மாற்ற வல்லவர் யாரும் அல்லர். ஞானிகளும் இதற்கு விதிவிலக்கல்ல. அவர்களுக்கும் நோய்களும் வரத்தான் செய்யும். தேகத்தின் கர்ம வினையின்படி வரத்தான் செய்யும். உதாரணமாக நம் பகவான் ரமணரையே எடுத்துக்கொள்ளலாம். ஒரு காலத்தில் அவரும் மௌனமாகத்தான் இருந்தார். ஆனால் தன்னை அண்டி வந்தவர்களுக்கு ஞான கல்வியினை முதலில் மணலில் எழுதி காட்டி முதல் முதலாக தான் இருந்த மௌனத்திற்கு ஒரு வியாக்கியானம் விளக்கம் கொடுத்தவர் பகவான் ரமணர். சும்மா இருப்பது எதற்காக என்றதை அறிய வல்லவராக ஞானத்தின் வழியாக வெளிப்படுத்தியவர் ரமணர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த முதல் தத்துவம் தாயாருக்கு கொடுத்த தத்துவம் என்னவென்றால், அவரவர் பிராரப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பான். நடப்பது என் செய்யினும் நடந்தே தீரும், நடவாது என் செய்யினும் நடவாது என்பதனை சொல்லி தாயாருக்கு முதல் உபதேசம் கொடுத்தார். பின் காவியகண்ட கணபதி என்ற ஒரு நல்ல பண்டிதருக்கு, உள்ள நல்ல ஞான நிலை உள்ள ஒரு மகானுக்கு முதலில் அவர் இன்னொரு உபதேசமும் கொடுத்தார். பல காலம் மந்திர உபதேச மந்திர ஜபங்கள்லாம் செய்தும் கூட மனம் அடங்க முறாத நிலையில் கணபதி முனிவர் ரமணரை அண்ணாமலை உச்சியில் வந்து பார்த்தார். மந்திரங்கள் உபதேசிக்கும் பொழுது அந்த மந்திர சப்தமானது எந்த முடிவில் எந்த ஹிருதயஸ்தானத்தில் போய் ஒடுங்குகிறது என்பதை கவனி என்று சொல்லி பகவான் வாய்மொழி அருளினார். இப்படி யாரோ ஞானியர், அவர் ஞானியர், இவர் ஞானியர், அவர் சித்தர், இவர் என்று சொல்வதை விட அவர்களின் உபதேசத்தை நீங்கள் முதலில் பெற வேண்டும். அத்வைத வேதாந்த கல்வி அங்கே பிரகாசிக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அவர் எந்த வேஷத்தில் இருக்கிறார் என்பதெல்லாம் அல்ல. அவர் இல்லறவாசியாக இருக்கலாம், துறவரவாசியாக இருக்கலாம். எத்தனையோ மகான்கள் இந்த பாரத மண்ணில் உதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள், உதித்தார்கள், இன்னும் உதிப்பார்கள், இன்னும் எண்ணற்ற உபதேசங்களை அருள்வார்கள். எத்தனை உபதேசங்களிலும் துவைத்த பாவங்கள் அற, துவைத்த தத்துவங்கள் அற, ஜீவபாவங்கள் அற, ஜீவன் தான் ஜீவனல்ல தான் சிவனே என்பதனை பிரகாசிக்கக்கூடிய அத்வைத உபதேசம் யார் வாய்மொழிந்து அருள்கிறார்களோ அவர் எந்த வேடத்தில் இருந்தாலும் அவர் முக்த புருஷரே, அவர் ஞானியரே.
அத்வைத வேதாந்த தத்துவமானது எழுதி காட்டப்படும். எப்படியேனும் அந்த ஞான பிரகாசமானது வெளியே வந்துவிடும். வாய்மொழியிலோ எழுத்திலோ, முக்கியமாக எழுத்து வடிவில்தான் பல ஞானிகள் மகான்கள் இந்த பாரத நாட்டில் தன்னை வெளிப்படுத்தியுள்ளனர். அது ஈஸ்வர கிருபா சாகரம். திருமூலர், திருவள்ளுவர், பட்டினத்தார், ரமணர், இன்னும் எண்ணற்ற மகான்கள் எழுதி காட்டிய அத்வைத ஞான கல்வியானது இன்றும் இருக்கிறது. தாயுமான சுவாமிகள், பத்ரகிரியார், எண்ணற்றவர். தாயுமானவர் ஒரு இடம் சொல்கிறார், சிற்றறிவு அது அன்றி எவரேனும் ஓர் மொழி திடுக்கிற்று உரைத்த போது சிந்தை செவி ஆகா பறையறைய உதரவென தீ நெஞ்ச அலாவ உற்று உணரா உணர்வற்று உன் மதவெறியினை போக்க உளமாற உனை வேண்டுகின்றேன் இறைவா என்று ஒரு மொழியில் சொல்கிறார். அறிவால் ஆய்ந்து வல்ல அறிவே அறிவு, மற்றவையெல்லாம் மெய்ஞான அறிவு ஆகாது என்று சொல்லி ஞானிகளையும் மகான்களையும் சித்தர்களையும் நீங்கள் அணுகும் பொழுது அவர்களுக்கு அத்வைத ஞான அறிவு பிரகாசிக்கிறதா என்பதை உற்று காண ஆய்ந்தறிய வல்ல அறிவோடு அணுகுங்கள். பார்ப்பவரையெல்லாம் சித்தர்கள் மகான்கள் என்று சென்றால் அங்கே நீங்கள் அடையப்படுவது ஒன்றுமல்ல. குற்றமுற்ற அறுத்தனை குணமாய் பணித்தனை குரு உருவாய் ஒளிர் அருணாச்சலா என்று பகவான் கூறுகிறார். தத்துவமறியா தத்துவனை உற்றாய் தத்துவம் இதுவென காட்டி அருள் அருணாச்சலா என்று பகவான் சொல்கிறார். தத்துவம் அறியாது அங்கெங்கும் அலைவதை விட்டுவிட்டு தத்துவத்தால் தன்துவம், தத்துவம் என்பதே தன்துவமான அறிவு, தத்துவமசி வேதவசனா என்று சொல்லக்கூடிய அந்த அறிவானது தன் துவம் தான் அது வென தெளிதலே ஆழ்ந்த அறிவாகும், மற்றவையெல்லாம் அறிவல்ல என்று சொல்லி மற்றவர்களை பித்தர்கள் கூத்து என சொல்லி அவர்களை நாடி நீங்கள் அடையப்போவது ஒன்றுமில்லை என்பதையும் அறிந்து ஆழ்ந்து ஆழ்ந்து அறிந்து கொண்டு அத்வைத ஞான பிரகாசிக்கும் அறிஞர்களை வேதாந்திகளை சென்று நீங்கள் தான் அதுவென தெளிதல் நன்று என்று கூறி நான் இவ்வுரையை முடிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம். பார்ப்போம் அடுத்த சில கேள்விகளை.